வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு நூற்றி எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருபத்தி மூன்று முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு நூற்றி அறுபத்தி ஒரு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் மொத்த எண்ணிக்கை நாலாயிரத்தி இருநூற்றி பதினைந்தாக அதிகரித்துள்ளது. தேர்தல் விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நாலாயிரத்தி தொன்னூற்றி ஏழு முறைப்பாடுகளும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் முப்பது முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் கிடைக்கப்பெற்ற மொத்த முறைப்பாடுகளில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு முறைப்பாடுகள் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளதுடனும் அஞ்சூற்றி எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. விவசாய நவீனமாக்கலின் மூலம் கமநல சேவை மத்திய நிலையங்கள் எதிர்காலத்தில் தனியாருக்கு வழங்கப்படும் என சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கந்தளாய் பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இந்த பிரதேசத்தில் சிறந்த விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான இயலுமை காணப்படுகிறது. தூரியன் பயிர் செய்கையினை இங்கு முன்னெடுக்க முடியும். அதன் மூலம் இங்கிருந்து சீனாவிற்கு தூரியன் பழங்களை ஏற்றுமதி செய்ய முடியும். தாய்லாந்து தூரியன் விற்பனை ஊடாக ஆயிரம் மில்லியன் லாபம் அடைவதாக கூறப்படுகிறது. ஆகவே நாம் நூறு மில்லியனாவது லாபமாக ஈட்டிக்கொள்ள முயற்சிப்போம். அத்துடன் இந்த பிரதேசத்தில் உள்ள கமநல சேவை மத்திய நிலையங்களை நவீனமயப்படுத்துவதன் மூலம் தனியார் துறையினரை உள்ளீர்க்க முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தாம் ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் வேதனமின்றி மக்களுக்காக சேவையாற்ற உள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சந்தேகமுமின்றி ஐக்கிய மக்கள் கூட்டணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியை பதிவு செய்யும் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அரசாங்கம் கதிர்காமம் உள்ளிட்ட புனித பூமிகளில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை வழங்குகின்றது. இது வேதனைக்குரிய விடயமாகும். பொதுமக்களின் வரியின் ஊடாக ஜனாதிபதிக்கான வேதனம் பெறுவது தமது எண்ணமில்லை. அவ்வாறானவர்களிடம் இருந்து நாட்டை பொறுப்பேற்றும் இலங்கையை சிறந்த தரத்திற்கு முன்னேற்றுவதையே தமது இலக்காகும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு விசுவாசமான தரப்பினர் தற்பொழுது tamil பொது வேட்பாளர் என்ற பெயரை நிறுத்தி tamil தேசியவாதத்தை முற்றாக அழிப்பதற்கு முயற்சித்திருப்பதாக அகில இலங்கை tamil காங்கிரசின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் தொன்னூற்றி எட்டு சதவீதமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மற்றும் இருபத்தொராம் திகதிகளில் அருகே உள்ள அஞ்சல் அலுவலகங்களில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனரகலை மாவட்டங்களிலும் காற்று மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் மாவை சேனாதிராஜா உள்ளிட்ட சிரேஷ்ட தலைவர்கள் கூட்டாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். கடந்த முதலாம் திகதி கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் குழு கடந்த வாரம் கூடியிருந்தது. இதன்போது சஜித் பிரேமதாசாவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் இணங்கக்கூடிய விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டிருந்தது. அதன்படி சஜித் பிரேமதாசாவை இலங்கை தமிழரசு கட்சி ஆதரிப்பதற்கான காரணங்களை உள்ளடக்கியதாக தயாரிக்கப்பட்ட விசேட அறிக்கை வவுனியாவில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. புதிய அரசியலமைப்பை உருவாக்குதல், ஏற்கனவே அரசியலமைப்பில் உள்ள பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக அமுலாக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வாக tamil மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் சமஷ்டி கட்டமைப்பின் மூலம் தீர்வு காணப்படுதல் வேண்டும் என்பது பிரதானமாகும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்று பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராய்ந்ததன் அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவின் விஞ்ஞாபனத்தில் tamil மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வை காண்பதற்கு கூடுதல் முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கொரோனாவால் மரணித்த முஸ்லிம் சமூகத்தினரின் உடல்களை எரியூட்டும் போது மௌனம் காத்தவர்கள் இன்று வாக்கு கேட்டு அந்த சமூகத்தினரின் மத்தியில் செல்வதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். காத்தான்குடி பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசநாயக்கா மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு தனக்கு இடையில் வித்தியாசம் உள்ளது. அன்றைய காலத்தில் முஸ்லிம் சமூகத்திற்காக முன்னிற்பதற்கு அவர்கள் அச்சமடைந்தார்கள். அன்று அவ்வாறு இருந்தவர்கள் இன்று வாக்குகளை எதிர்பார்த்து முஸ்லிம்களிடத்தே செல்கின்றன.
உலக சுகாதார ஸ்தாபனத்தின் அறிவுறுத்தல்களை புறக்கணித்து நாட்டில் முஸ்லிம் சமூகத்தினரின் ஜனசங்களை எரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. முஸ்லிம் சமூகத்தை பாதிப்புக்குள்ளாக்கும் வகையில் கோட்டபாய அரசாங்கம் செயல்பட்டது. முஸ்லிம் சமூகத்தை பழிவாங்கும் நோக்கத்திற்காகவே அவ்வாறு செயல்பட்டார்கள். இந்த தவறான செயல்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் கூட்டணி வீதிக்கு இறங்கி போராடியது. எனவே இனம், மதம், வகுப்பு மற்றும் கட்சி பேதங்களின்றி மனித நேயத்தை முதன்மைப்படுத்தி மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகளுக்கு கலந்துரையாடல்கள் மூலமும் இணக்கப்பாட்டோடும் ஒற்றுமையாகவும் தீர்வினை காண்கின்ற பயணங்களில் இணைத்துக் கொள்ளுமாறு ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழின விடுதலைக்கான இலட்சியத்திற்கான பயணத்தில் அணிதிரண்டுள்ள பெருந்தொகையான உங்களை போன்று என்னுடைய வாக்குகளையும் அளிப்பேன் என்ற உறுதியுடன் தெரிவிக்கின்றேன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பசுமை பூங்காவில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற tamil பொது வேட்பாளர் பாவண்ணா அரியேந்திரனை ஆதரித்து tamil தேசிய இனத்தின் எழுச்சியே தமிழினத்தின் மீட்சி எனும் துணைப்பொருளில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், தமிழர்களின் எழுச்சி நிகழ்வான நாளாகவும் தமிழினம் விடுதலை பெறாத நிலையில் நடைபெறுகின்ற மற்றொரு ஜனாதிபதி தேர்தலாகவும் எதிர்வரும் இருபத்தொராம் தேதி நடைபெறுகின்ற தேர்தல் அமைகின்றது. அவ்விதமான தேர்தலில் எமது விடுதலையையும் அதற்கான இலட்சிய பயணத்திற்காகவும் எங்களுடைய வாக்குகளை பயன்படுத்துவோம் என்ற உறுதியோடு இந்த எழுச்சி நிகழ்வில் பங்கெடுத்துள்ளீர்கள். விடுதலைக்கான போராட்டத்தில் மக்களையும் போராளிகளையும் பலி கொடுத்துள்ளோம். அந்த வகையில் நாம் எமது பயணத்திலேயே உறுதியாக இருக்கின்றோம். அந்த பயணத்தினை வலுவானதாக மேற்கொள்ள வேண்டும் என்ற இலட்சியத்துடன் இருக்கின்ற உங்கள் முன்னணியில் அந்த இலட்சியத்திற்காக என்னுடைய வாக்குகளையும் அளிப்பேன் என்ற உறுதிப்பாட்டுடன் வருகை தந்துள்ளேன். அது மட்டுமின்றி நீங்கள் அனைவரும் தமிழர்களின் இலட்சியத்திற்கான எழுச்சியை வெளிப்படுத்தும் வகையில் உங்களது வாக்குகளை எதிர்வரும் இருபத்தொராம் தேதி உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகின்றேன். கடந்த காலத்தில் எமது விடுதலைக்கான அர்ப்பணிக்கப்பட்ட உயிர்களை நெஞ்சில் நிறுத்தியவனாக அதற்காக பயணிக்கும் எமது உயிர்களும் எப்போது வேண்டுமானாலும் போகலாம், பணயம் வைக்கப்படலாம் என்பதனை நினைவுபடுத்தியவனாக எதிர்கால எமது இலட்சியத்திற்கான பயணத்தில் அர்ப்பணிப்பு செய்வதற்கு தயாராக உள்ள மக்களுக்கும் நன்றி உடையவனாக தேசமாக எழுச்சி அடைவோம், அதற்காக உழைப்போம் என்று உரைத்து விடைபெறுகின்றேன் என்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு செல்லும் அமெரிக்கா பிரஜைகளை எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அமெரிக்கா ராஜாங்க திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கைக்கான தமது புதிய பயண ஆலோசனையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதியிலும் அதற்கு பின்னரான காலப்பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் எனவும் அந்த ஆலோசனையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்களை கலைப்பதற்கு காவல்துறையினர் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை நடத்தக்கூடும். ஆகையால் அமெரிக்கா பிரஜைகள் எச்சரிக்கையாக செயல்படுமாறு அமெரிக்கா ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பல பகுதிகளில் உச்சபட்ச விலையை மீறி அரிசி விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்பொழுது நாட்டு அரிசி ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் சம்பா அரிசி ஒரு கிலோ இருநூற்றி முப்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்வதற்கு உச்சபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. எனினும் சந்தையில் ஒரு கிலோ நாட்டு அரிசி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் சம்பா அரிசி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சட்டவிரோத குடியேற்றங்களை தடுப்பதற்கு அண்டை நாடுகளுடனான எல்லை கட்டுப்பாடுகளை விரிவுபடுத்தியுள்ளதாக ஜெர்மனி அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையானது முறையற்ற இடப்பெயர்வை கட்டுப்படுத்துவதையும் குற்றவாளிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதனையும் நோக்காக கொண்டுள்ளது என ஜெர்மனியின் உள்விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு ஏனைய ஐரோப்பிய நாடுகள் தமது கண்டனத்தை வெளிப்படுத்தி வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேரளா மாநிலம் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்பால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கேரளா சுகாதாரத்துறை மந்திரி தெரிவித்துள்ளார். அந்த நபர் பெங்களூரிலிருந்து கேரளாவிற்கு வந்திருந்த நிலையிலேயே உடல் நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். அவருக்கு நிபா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த வாலிபருடன் தொடர்பிலிருந்த அவரது நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதில் ஐந்து பேருக்கு லேசான காய்ச்சல் அறிகுறிகள் இருப்பதாகவும் அவர்களது உடல்நிலை தொடர்ந்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணம் வெஸ்ட் பாம் பீச்சில் தமக்கு சொந்தமான கோல்ப் மைதானத்தில் டொனால்ட் ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இச்சம்பவத்தில் ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பதாகவும் மைதானத்தில் இருந்த புதரில் ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி கண்டெடுக்கப்பட்டதாகவும் ட்ரம்பின் மகன் தகவல் வெளியிட்டுள்ளார். ட்ரம்பிற்கு நானூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் துப்பாக்கியுடன் தென்பட்ட நபர் மீது பாதுகாப்பு படையினர் சுட்டதாகவும் காரில் தப்பிச் செல்ல முயன்ற ரயான் வெஸ்லி ரூத் என்பவரை கைது செய்து விசாரித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்திற்கு பிறகு தனது ஆதரவாளர்களுக்கு அனுப்பிய மின்னஞ்சலில் தான் பாதுகாப்பாக இருப்பதாகவும் இதுபோன்ற மிரட்டல்களுக்கு அடிபணிய மாட்டேன் என்றும் இலக்கை அடையும் முயற்சியில் என்னை யாரும் தடுக்க முடியாது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் பாதுகாப்பாக இருப்பது அறிந்து மகிழ்ச்சி அடைவதாகவும் அமெரிக்காவில் வன்முறைக்கு இடமில்லை என்றும் கமலா ஹாரிஸ் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். கடந்த ஜூலை மாதம் பென்சில்வேனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் லேசான காயங்களுடன் அவர் உயிர் தப்பியமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.